zee Tamil தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியில் பாடிக்கொண்டு வரும் அபிஷேகா நாட்டுப்புற பாடகர் மதிச்சியம் பாலாவால் இந்த மேடைக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்.
இந்த மாதிரி ஒரு ஃபயர் கிராக்கர் நான் பார்த்ததில்ல.
தமிழ்நாடு அரசின் கலைத் திருவிழாவின் பாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு பாடியபோது நடுவராக வந்த பாலா இவரின் திறமையை கண்டுபிடித்தார்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமா.
நீண்ட உரையாடல் மற்றும் கலந்தாலோசிப்புக்கு பிறகு பெற்றோரிடமிருந்து அனுமதி வாங்கி பாலா இந்த சிறுமியை இந்த போட்டிக்கு தன்னுடைய காரில் அழைத்து கொண்டு வந்துள்ளார்.
நான் புடிச்சா உடம்பு புட்டி, நான் சிரிச்சா வான வெட்டி, நான் பாடும் பாட்டுக்கு தோல் வர நீ நான் அடிச்சா.
மயிலாடுதுறை தருமபுரம் என்ற இடத்தைச் சார்ந்த இந்த அபிஷேகா ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்.
கும்மி வரும் கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம்.
கட்டுப்பெட்டியான ஒரு சிற்றூரிலிருந்து சென்னைக்கு வந்து பாடுவது என்பது அந்த குடும்பச் சூழலில் மிகுந்த கடினமான ஒன்று.
பயங்கரமா பாடுற அபிஷேகா.
Thank you sir.
அதாவது ஒரு நாதஸ்வரம் மாதிரி பாடுற நீ.
Thank you sir.
கணீர் குரலில் பாடி கலக்கி வரும் இந்த குட்டி பட்டாசு மேலும் பல பாடல்கள் பாடி ரசிகர்களை மகிழ்விக்க எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துகள்.
சக்க பந்த பயம் இது தேனா.
இதுபோன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.